ஸோ இந்த நாலு ஒப்பந்தங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க, ஃபோர் அக்ரிமெண்ட்ஸ். ஜென்ரலாக நம்மளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி அக்ரிமெண்ட்டு இந்த மாதிரி மெட்டீரியலிஸ்டிக் அப் அக்ரிமெண்ட்ஸ் தான் நம்மளுக்கு தெரியும். நம்ம கூட நம்ம என்ன அக்ரிமெண்ட்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ டோல்டெக் ஃபோர் அக்ரிமெண்ட்ஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த புக் எழுதுனது டான் மிகுவல் ரூயிஸ். ஓகேவா? ஸோ இவங்க வந்துட்டு இந்த டோல்டெக் அப்படின்னு யாருன்னா வந்து மெக்சிகோவில், சதர்ன் மெக்சிகோவில் ஒரு ஜாதி ஜாதிக்காரங்க. இவங்க வந்துட்டு அங்கே இருக்கிற அந்த ஜாதி மொத்தமே வந்துட்டு ரொம்ப விஸ்டம் அண்ட் நாலேஜ் உள்ளவங்க. ஸோ பேசிக்லி அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணிட்டு இருப்பாங்க, different different routes of life வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே ரொம்ப நாலேஜ் கெயின் பண்ணிவிட்டு அந்த நாலேஜ் பேசிஸில் அவங்க லிவ் பண்ணக்கூடிய ஒரு ஜாதிக்காரங்க. ஸோ நாலு அக்ரிமெண்ட்ஸ் என்னன்னு சொல்லிடுறேன். First one first one be impeccable with your words அப்படின்னு சொல்கிறாங்க. இம்பெக்கபிள் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெக்கபிள் அப்படின்னா என்னன்னு சொல்கிறேன். பெக்கபிள்னா பாவம். பாவம்னா நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ சின் அப்படின்னு சொல்கிறோம். இம்பெக்கபிள்னா பாவம் இல்லாமல் இருக்கிறது தான் impeccable. So be impeccable with your வேர்ட்ஸ்னால் நம்ம வந்துட்டு ஒன்று பேசுகிறோம் அப்படின்னா அது யாருக்கும் எந்த பாவமாக இருக்கட்டும், எந்த ஹர்ட்டிங்னஸ்ஸாக இருக்கட்டும், அது இல்லாமல் இருக்கணும். ஸோ வேர்ட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் ஒத்துக்கிறீங்க வேர்ட்ஸ் ரொம்ப முக்கியம்? நம்ம பேசுகிறது ரொம்ப முக்கியம், கரெக்டாக? பேச்சு தான் எதுக்காக இருந்தாலும், கம்யூனிகேஷனாக இருக்கட்டும், இல்லை எதுவாக இருந்தாலும் நம்மளுக்கு வேர்ட்ஸ்ன்றது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வேர்ட்ஸ் நம்ம எப்படிலாம் யூஸ் பண்ணக்கூடாது அண்ட் எப்படிலாம் யூஸ் பண்ணணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். So firstly gossip. காசிப்னா எல்லாருக்கும் தெரியுமா? பக்கத்து வீட்டு கதை, எதிர்த்து வீட்டு கதை, நல்லா இருக்கே ஜாலியாக. இல்லை இப்போ ஆக்டர்ஸ் வந்துட்டு ஏதாச்சும் நடக்குது அவங்கக்குள்ளே அப்படின்னா, பத்தியா அவங்க ஜாலியாக இருக்காங்க, இப்படி இருக்காங்க. இல்லைனா பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் நடக்குதுன்னா அப்படி நடக்குது இப்படி நடக்குது, நம்மளுக்கு தேவையில்லை. ஆனால் பேசும்போது செம்ம ஜாலியாக இருக்கும், ஃபன்னாக இருக்கும். ஆனால் அது நம்ம பேசக்கூடாது. பத்ரி சார் இது வந்து மெயினாக என்ன சொல்கிறாங்கன்னா, gossip is cancer to the soul. பேசுகிறப்போ நல்லா தான் இருக்கும், ஆனால் நம்ம எவ்வளவோ நெகட்டிவ் கர்மா வந்து நமக்குள்ளே ஏற்றிக்கிட்டு இருக்கோம், கரெக்டாக? ஸோ காசிப் அப்படின்றது நம்மளுக்கு தேவையில்லாத ஒரு விஷயம், அது வந்து நெகட்டிவ் பேகேஜ். ஸோ இது வந்து நம்ம பண்ணக்கூடாது. செகண்ட் என்னென்னா டிஸ்கரேஜிங் அதர்ஸ். டிஸ்கரேஜ்னால் இப்போ இவங்க இருக்காங்க, என்னமோ அச்சீவ் பண்ணுறாங்க, இல்லைனா டான்ஸ் பண்ணுறாங்க ஸ்டேஜ் மேலே, பண்ணி முடித்ததும் சூப்பராக இருக்குடா அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நல்லா ஆ என்கரேஜிங்காக இருந்து நீ நல்லா பண்ணுவே இல்லை நெக்ஸ்ட் டைம். அப்படி இல்லாமல் நீ நல்லாவே பண்ணல, என்ன ஆடுன சும்மா அப்படி இப்படி அடிச்சுட்டு போன மாதிரி வந்த இப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நெக்ஸ்ட் டைம் ஆட தோணுமா? இல்லை, கரெக்டாக? அதே மாதிரி இப்போது எக்ஸாம்ஸில் வந்துட்டு சில பேர் டீச்சர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இப்போது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்குற student next time sixty percent வாங்கினா நல்லா பண்ணியே போன வாட்டி விட அப்படின்னா எப்படி என்கரேஜிங்காக இருக்கும். போன வாட்டி ஃபிஃப்டி பர்சன்ட் வாங்கினா இந்த வாட்டி சிக்ஸ்டி பர்சன்ட் வாங்குறேன், இப்போ என்கரேஜ் பண்ணுறாங்க என்ன, so next time seventy percent வாங்கணும் அப்படின்னா எப்படி இருக்கும்? என்ன பத்து பர்சன்ட் தானே டிஃப்ரென்ஸு, இதில் நீ என்ன இப்போ பெருசாக சாதிச்சு கிழிச்சிட்ட அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? நம்மளுக்கு ரொம்ப டிஸ்கரேஜிங்காக இருக்கும் இல்லையா? ஸோ எப்போவுமே வந்துட்டு நம்ம எல்லாரையும் வந்துட்டு என்கரேஜ் பண்ணணும், அப்ரிஷியேட் பண்ணணும். அவங்க எது சின்ன ஒரு திங்க் பண்ணால் கூட என்கரேஜ் பண்ணணும். இல்லைனா வந்துட்டு ரொம்ப என்னடா நம்மளால் எதுவும் அச்சீவ் பண்ண முடியாதா அப்படி ஆகிடுவோம், கரெக்டாக? ஸோ எப்போவுமே எல்லாரையும் என்கரேஜ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அப்ரிஷியேட்டும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதுலேயே நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கம்யூனிகேஷன், ப்ராப்பர் கம்யூனிகேஷன். வேர்ட்ஸ் எதுக்கு யூஸ் பண்ணுறோம் நம்ம? கம்யூனிகேட், எதுவாக இருந்தாலும் கம்யூனிகேட் பண்ணுறதுக்கு தான். அதை ஒழுங்காக கம்யூனிகேட் பண்ணலன்னா என்ன ஆகும்? அதை பேர் தான் நம்ம மிஸ்கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? நம்ம எதுவாக இருந்தாலும் ஒழுங்காக கேட்டுருணும், கேட்டு புரிஞ்சுக்கணும். அது இல்லாமல் இப்படி இருக்குமோ இல்லைனா வந்துட்டு நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபுல்லாக ஒரு சென்டென்ஸ் முடிக்காமல் பாதியாக சொல்லி விட்டுட்டு நீங்களே புரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு என்ன தோணுதோ அப்படின்னா அது ஒரு மிஸ்கம்யூனிகேஷன். ஸோ நம்ம எதுவாக இருந்தாலும் ஃபுல்லாக கிளியராக கம்யூனிகேட் பண்ணாதான் அந்த வேர்ட்ஸ்க்குன்றது ஒரு வேல்யூ இருக்குது. நம்ம ஒரு ப்ராப்பராக கம்யூனிகேட்டே பண்ணலை, சும்மா பேசணுமே அப்படின்னு பேசுகிறோம் அப்படின்னா அது நோ யூஸ். அந்த வேர்ட்ஸ்க்கு வந்து பவரே இல்லை. நம்ம சும்மா பேசணுமே அப்படின்னு பேசுகிறோம். ஸோ அந்த வேர்ட்ஸ்க்குன்னு ஒரு சில பவர் இருக்குது. ஸோ அது நம்ம ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கணும். நம்ம பாடிக்குள்ளே ஃபுல் நம்ம பாடி வந்து செல்ஸால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு, கரெக்டாக? ஸோ நம்ம என்ன பேசினாலும் நம்மளுக்காக இருக்கட்டும் மற்றவங்கள்கிட்ட இருக்கட்டும், இந்த செல்ஸ் வந்து அப்சர்வ் பண்ணும். நம்மளுக்கு தெரியாது செல்ஸ் என்ன அப்சர்வ் பண்ணும் அப்படின்னு. நம்ம நினைப்போம்ல, ஐயோ எனக்கு இன்றைக்கி தப்பாக ஏதாச்சும் நடந்துற போது, நடந்துருமோ நடந்துருமோ அப்படின்னு. உடனே நடந்துரும். ச்சே எனக்கே நடக்கணுமா அப்படின்னு நம்மளே வந்து சொல்லிப்போம். நம்மளே தான் நினச்சிருப்போம் மைண்டில், எனக்கு இன்றைக்கி தப்பாக நடந்துருமோ, எல்லாம் ஒழுங்காக இருக்காதோ இன்னைக்கு நாள் அப்படின்னு நம்மளே நினச்சிக்கிட்டு அந்த நெகட்டிவ் ஃபீடிங்கும் நம்மளே கொடுப்போம். கொடுத்துட்டு தப்பாக நடந்தால் வந்துட்டு மறுபடியும் கம்ப்ளைண்ட், ஏன் இப்படி எல்லாமே எனக்கு தப்பாகவே நடக்குது, தப்பாக நடந்து முடிஞ்சிரும், மறுபடியும் அதே தான், ஏன் எனக்கு எல்லாமே தப்பாக நடக்குது, வாழ்க்கையில எவ்வளோ கரெக்டாக நடந்திருக்கும் அதெல்லாம் இல்லை, ஒன்று தப்பாக நடந்தால் எல்லாமே தப்பாக நடந்துச்சுப்பா வாழ்க்கையில், எனக்கு தான் இப்படி ஆகுதுப்பா, எனக்கு யாரையும் பிடிக்காது, யாருக்கும் என்ன பிடிக்காது, இந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் அண்ட் எமோஷ்னல் வந்து செல்ஃப் டாக் நம்மளே பண்ணிப்போம். ஒரு எமோஷ்னல் பிளாக்மெயிலிங் அப்படின்வாங்க. ஜென்ரலாக எமோஷ்னல் பிளாக்மெயிலிங் பார்த்திங்கன்னா மற்றவங்க வேறு யாருக்காச்சும் கொடுப்பாங்க. இப்போ நான் வந்து இவளுக்கு கொடுக்குறேன், எனக்கு நீ வந்து பேசவே மாட்டேற, எனக்கு வாழ்க்கையே முடிஞ்சு போன மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறது வேறு, அது கூட தப்பு. நம்மளுக்கு நம்மளே கொடுத்துப்போம், ச்சே நான் எவ்வளோ பாவம் இல்லை, எனக்கு வாழ்க்கை எப்படி போகுதுல, நம்மளே வந்து கொடுத்துக்கிட்டு சிம்பத்தி கெயின் பண்ணிப்போம். அதெல்லாம் நம்ம பண்ணக்கூடாது. ஏன் பண்ணக்கூடாதுன்னா நம்ம செல்ஸ் வந்து அப் அது வந்து அப்சர்வ் பண்ணுது, அதுக்கு தெரியாது நம்ம சும்மா சொல்கிறோமா விளையாட்டுக்கு சொல்கிறோமா இல்லை உண்மையாக மீன் பண்ணி சொல்கிறோமா அதுக்கு தெரியாது. ஸோ என்ன இருந்தாலும் வார்த்தைகள் வந்துட்டு நம்ம கரெக்டாக யூஸ் பண்ணிக்கணும். ஒருத்தரை அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி இருக்கணும், ஒருத்தரை வந்து என்கரேஜ் பண்ணுற மாதிரி இருக்கணும். இந்த காசிப்லாம் பண்ணவே கூடாது. காசிப் பண்ணுறதுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ணலாம்?
அஃபர்மேஷன்ஸ் யாராச்சும் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அஃபர்மேஷன்ஸ் அஃபர்மேஷன்ஸ்னால் என்ன? டெய்லி நம்மளுக்கு நம்மளே நல்ல வார்த்தைகள் சொல்லிக்கிறது. என்னால் முடியும், என்னால் இது சாதிக்க முடியும், என்னோடய வாழ்க்கை சூப்பராக இருக்குது. சூப்பராக இருக்குன்னா நம்ம சொல்லிக்கலாம், நல்லா இல்லாத வாழ்க்கை நம்ம எப்படி சூப்பராக இருக்குன்னு சொல்லிக்கிறது? ஆனால் சொல்லிக்கிட்டாதான் நம்ம வாழ்க்கை வந்து அந்த பாசிட்டிவ் எனர்ஜியை வந்து நம்ம கலெக்ட் பண்ணி அது வந்து மோர் ஃபோக்கஸ் வந்து நம்ம கொடுக்குறோம் நம்மளோட வாழ்க்கைக்காக. ஸோ எப்போ இந்த அஃபர்மேஷன்ஸ் வந்து நம்ம டெய்லி சொல்லிக்கிறோமோ, நம்ம வந்து வாழ்க்கை நல்லா இருக்குது, எனக்கு எல்லாமே நல்லா நடக்குது, என்னால் அச்சீவ் பண்ண முடியும் எதுவாக இருந்தாலும் அப்படின்னு பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ் நம்மளுக்கு நம்ம கொடுக்குறப்போ அண்ட் மற்றவங்களுக்கும் கொடுக்குறப்போ வந்துட்டு நம்ம வாழ்க்கை வந்துட்டு அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் நம்ம ஒவ்வொரு பீரியட் ஆஃப் டைம் பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ரெண்டு நாள் சொல்லிட்டு என் வாழ்க்கை சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்குது, ஏ நாளைக்கு என் வாழ்க்கையே சூப்பராக இல்லை அப்படின்னு சொல்லக்கூடாது. It's a daily process. இப்போ எக்ஸாம் இருக்குது, எக்ஸாம் அஞ்சு நிமிஷம் முன்னாடி படிக்கிறதுக்கும் எக்ஸாம் ஒன் வீக்கு ஒரு ஒன் மந்த்க்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா? இருக்கும் தானே. ஸோ வந்துட்டு இந்த அஃபர்மேஷன்ஸும் அப்படி தான். ஒரு ஒன் டே சொல்லிட்டு இன்னொரு நாள் எனக்கு லைஃப் ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகணும், என்னோடய வாழ்க்கை வந்துட்டு பாசிட்டிவாக மாறிடணும் அப்படின்னா முடியாது. ஸோ டெய்லி சொல்ல சொல்ல நமக்குள்ளே அந்த மாற்றம்ன்றது வரும். நமக்குள்ளே நம்ம தாட் பேட்டர்னில் அந்த திங்கிங் பேட்டர்னில் வந்து அந்த சேஞ்சஸ் அப்படின்றது வரும். ஸோ எப்போவுமே வந்துட்டு நம்ம வேர்ட்ஸ் கூட இம்பெக்கபிளாக இருக்கணும், சின்லெஸ்ஸாக இருக்கணும். நம்ம எப்போவுமே யார் கூட பேசணுன்னாலும் என்ன வேணுமோ அது பேசிட்டு நம்ம விட்டுறணும். வா போர் அடிக்குது டைம் பாஸ் பண்ணலாம், வீட்டு கதை சோக கதை எல்லாம் பண்ணலாம் அப்படின்னு இருக்கக்கூடாது. ஸோ எப்போவுமே அதனால தான் பத்ரி சார்து வாக்ஷேத்திரம் அப்படின்னு ஒரு ஆடியோ புக் இருக்குது. எப்படி பேசணும், எந்த அளவுக்கு பேசணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வார்த்தைகள் கரெக்டாக வரணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக ஒரு கரெக்டான விதத்தில் நம்ம பேசணுன்னா என்ன பண்ணால் நம்மளுக்கு வந்துட்டு அது நம்ம ப்ராப்பராக ஒரு அலைன்மெண்ட்டோடு இருப்போம். ஐடியா இருக்கா யாருக்காச்சும்? மௌனம் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? இப்போ நீங்கள்லாம் பண்ணுறீங்கல்ல, ஸோ அதுதான். அது வந்து ஜென்ரலாக நம்ம வீட்டில் பண்ணணும். ஏன் மௌனமில் இருக்கிறோம், அப்போ இருக்கிற டைமில் வந்துட்டு நம்மளுக்கு எவ்வளவோ அவேர்னஸ் அப்படின்றது டெவலப் ஆகும். அவேர்னஸ் டெவலப் ஆனால் வந்துட்டு நம்மளுக்கு என்ன பேசணும், என்ன பேசக்கூடாது, எங்கே எப்படி இருக்கணும், எங்கே எப்படி இருக்கக்கூடாது, இதெல்லாமே வந்து நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டியாக இருக்கும். ஸோ மௌனம் இருக்க இருக்க நமக்குள்ளே அந்த இன்னர் சைலன்ஸ்ன்றது க்ரியேட் ஆகுறப்போ நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக எப்படி பேசணும், எப்படி இருக்கணும், எப்படி பாசிட்டிவ் வேல வந்துட்டு நம்ம வேர்ட்ஸை யூஸ் பண்ணணும் அப்படின்றது நம்ம புரிஞ்சுக்கலாம். ஓகேவா? ஸோ பாசிட்டிவாகவே பேசலாம் நெக்ஸ்ட் டைம். அண்ட் என்கரேஜிங்காக பேசலாம். யாராச்சும் நல்லா பண்ணலையா, நல்லா பண்ணலனா கூட இப்போது நல்லா பண்ணல நான் அதை எக்ஸ்ப்ரெஸ் பண்ணுவேன். எப்படி எக்ஸ்ப்ரெஸ் பண்ணலாம்?
இந்த வாட்டி நல்லா பண்ணியிருக்க, நெக்ஸ்ட் டைம் இன்னும் சூப்பராக பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறது எப்படி இருக்கும்? நல்லாவே பண்ண, நெக்ஸ்ட் டைம் நீ பண்ணவே பண்ண வேணாம், நான் வேறு யாரையாச்சும் பார்த்துக்கிறேன் இப்படி சொன்னால் எப்படி இருக்கும்? நல்லா இல்லை இல்லை அந்த டோனே நல்லா இல்லை கேட்குறதுக்கு. அது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அந்த டோனே வந்துட்டு என்னடா நம்ம இப்படி கஷ்டப்பட்டு ப்ரிப்பேர் ஆகிட்டு வந்தோமே நல்லா இல்லை அப்படின்றாங்க அப்படின்னு எப்படி இருக்கும்? ஸோ மற்றவங்களுக்கு அது புரிய வைக்கணும். அட் the same time அது அவங்களுக்கு டிஸ்கரேஜிங்காக இருக்கக்கூடாது, மோட்டிவேட்டிங்காக தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர் டாக்ஸ் யாரெல்லாம் கேட்பீங்க? இந்த யூடியூப்பில் நிறைய டெட் டாக்ஸ் வருது இல்லையா? ஓகே, மோட்டிவேஷ்னல் ஸ்பீக்கர்ஸ்க்கு எனக்கு மோட்டிவேஷன் வேணும்னா அதில் யாரெல்லாம் வச்சு கேட்பீங்க? நிறைய பேர் வந்து கேட்போம் அந்த மோட்டிவேஷன் வந்து நம்ம கெயின் பண்ணுறதுக்கு. எதனால அவங்களது பார்த்தா மட்டும் நம்மளுக்கு மோட்டிவேஷன் வருது? அவங்க பார்க்குறதுக்கு அழகாக இருக்காங்களா? இல்லை. அவங்க லுக்ஸ் வந்து நல்லா ட்ரெஸ் பண்ணிட்டு வராங்க அதனால நம்ம கேட்குறோமா? இல்லை. அப்புறம் எதுக்கு கேட்குறோம் நம்ம?
அவங்களோட டாக்ஸ்,
டாக்ஸ் எந்த விதமான டாக்ஸ்?
மோட்டிவேஷன்.
மோட்டிவேஷ்னலாக, பாசிட்டிவாக. அவங்க வாழ்க்கையில் எவ்வளவோ கோ த்ரூ பண்ணியிருப்பாங்க, ஆனால் வந்துட்டு அந்த கோ த்ரூ பண்ணதை பாசிட்டிவாக எடுத்துகிட்டு அவங்க லைஃப் எப்படி சேஞ்ச் பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற ஒரு மோட்டிவேஷன் ஒரு பாசிட்டிவ் விதத்தை நம்மளுக்கு கொடுப்பாங்க. ஸோ அதுதான் அந்த மோட்டிவேஷ்னல் டாக் கேட்குறோம். எப்போவுமே என் வாழ்க்கையை பற்றி நான் நெகட்டிவாகவோ யாரை பற்றியோ நான் நெகட்டிவாக பேசிக்கிட்டு இருந்தால் ஒரு நாள் ரெண்டு நாளுக்கு கேட்க சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் ஐயோ இவந்து பார்த்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல், எனக்கு லைஃப் நெகட்டிவ் ஆகிடும் போல் அப்படின்னு நம்ம கேட்குறத நிறுத்திடுவோம், கரெக்டாக? ஸோ அதனால தான் நம்ம வேர்ட்ஸ்க்கு எவ்வளோ பவர் இருக்கோ அது கரெக்டான டைரெக்ஷனில் ஒரு பாசிட்டிவ் வேல நம்ம யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. Okay, so always be impeccable with your words. Second என்னென்னு பார்த்தீங்கன்னா, don't take anything personally. So இது வந்து நம்மளுக்கு ரொம்ப முக்கியம். இப்போ கிளாஸில் ஒரு பத்து பேர் இருக்காங்க அப்படின்னா ஜென்ரலாக மேம் வந்து ரொம்ப ஃப்ரஸ்ட்ரேட்டடாக கிளாஸ்க்குள்ளே வராங்க, யாருமே படிக்கிறது இல்லை, யாருமே ரேங்க் வாங்குறது இல்லை, என்ன தான் பண்ணுறீங்க நீங்கள் அப்படின்னு கத்தும்போது நம்ம கம்முனாக இருக்க மாட்டோம். நம்ம மைண்ட் என்ன பண்ணோம், நம்மளை தான் சொல்கிறாங்களோ, நம்ம தான் ஒழுங்காக படிக்கலையோ, அதனால தான் சொல்கிறாங்களோ அப்படின்னு நம்ம நல்லா படிச்சிருப்போம், ஒழுங்காக தான் இருப்போம் கிளாஸில், இருந்தாலும் அந்த ஒரு நெகட்டிவ் தாட் போயிடும் நம்ம மைண்ட்குள்ளே, நம்மளை தான் சொல்கிறாங்களோ. ஏன் அது நம்ம பர்சனலாக எடுத்துக்கிறோம் எல்லாமே? இப்போது நான் இவ்வளோ பேர் இருக்கீங்க, நீங்கள் Meditation பண்ணுறப்போ நான் பார்த்துட்டு இருந்தேன், நீங்கள் ஒழுங்காகவே Meditation பண்ணல, சில பேர் தூங்கிட்டு இருந்தீங்க, கொட்டாவி விட்டுட்டு இருந்தீங்க, என்ன தான் பண்ணீங்களோ அப்படின்னா நம்ம என்ன, நம்மளுக்கு தெரியும் நம்ம Meditation கரெக்டாக பண்ணியிருந்தோன்னு, இருந்தாலும் எங்கேயோ சப்கான்ஷியஸ் மைண்டில் என்ன சொல்கிறாங்களோ, நான் தான் தூங்கியிருப்பேனோ, உங்களுக்கு தெரியும் நீங்கள் தூங்கலை, நீங்கள் Meditation தான் பண்ணிட்டு இருந்தீங்க, நல்லா Meditation பண்ணிட்டு இருந்தீங்கன்னு தெரியும். ஆனால் நம்மளை தான் சொல்கிறாங்களோ, எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு நெகட்டிவிட்டி நம்மளே வந்து கொண்டு வந்துக்கிறோம் நம்ம லைஃப்பில். யாருமே கொடுக்க தேவையில்லை நெகட்டிவிட்டி அப்படின்றது. ஜென்ரலாக என்ன சொல்லுவோம், என்னை சுற்றி வைப் நல்லா இல்லைப்பா, ஒரு மாதிரி நெகட்டிவாகவே இருக்குது. நம்மளை சுற்றி எல்லாமே நல்லா தான் இருக்குது, நம்ம எப்படி கனெக்ட் பண்ணிக்கிறோம், நம்ம எப்படி அதை எடுத்துக்கிறோம், நம்ம மைண்டில் தான் எல்லாமே இருக்குது. ஸோ அது நீ பர்சனலாக எடுத்துக்கிட்டால் அது உனக்கு பர்சனலாக வந்துட்டு ஹார்ம் ஆகும். ஸோ வந்துட்டு எதுவுமே பர்சனலாக எடுத்துக்காதீங்க. யாராவது சொல்கிறாங்களா, இப்போ கிரிட்டிசிசம் கொடுக்குறாங்க, ஒப்பீனியன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அது கொடுக்கும்போது நம்மளுக்கு தேவையா இல்லையா? ஸோ இந்த don't take பர்சனலில் நாலு கிளாஸிஃபிகேஷன் கொடுக்குறேன். ஒன்று ஒப்பீனியன்ஸ், இன்னொன்று கமெண்ட்ஸ், இன்னொன்று வந்து அந்த டிஸ்கரேஜிங்கான திங்ஸ் வந்து நம்மளுக்கு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சொல்கிறப்போ இப்போ கிரிட்டிசிசம் கொடுக்குறேன்னா கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் ஒன்று ஒன்று இருக்குது. ஸோ கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம்னா என்னன்னு தெரியுமா? பாசிட்டிவாக கிரிட்டிசிசம் கொடுப்பாங்க நம்ம நல்லதுக்கு. இப்போ நான் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன், லாஸ்ட்டில் நான் கேட்பேன் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா நல்லா இல்லைன்னா, நீங்கள் நல்லா இருக்குது இது சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்னா அது கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம். அது எதுக்கு கொடுக்கலாம்? இன்னொருத்தருடைய க்ரோத்துக்காக நம்ம அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் அப்படின்றது கொடுக்கலாம். இன்னொருத்தர் க்ரோத்தோ இல்லைனா இன்னொருத்தர் எங்கெல்லாம் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு அவங்க அப்சர்வ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த டைமில் நீங்கள் அந்த கன்ஸ்ட்ரக்டிவ் கிரிட்டிசிசம் கொடுத்தா நான் எடுத்துப்பேன். அது இல்லாமல் சும்மா இல்லை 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 இதெல்லாம் வேலைக்கு ஆகலை, எனக்கு எதுவும் செட் ஆகலை அப்படின்னா அது வந்து நம்ம சும்மா சொல்லணுமே அப்படின்னு சொல்கிறோம், கரெக்டாக? அதனால அது வந்து நம்ம எடுத்துக்க கூடாது. அது எடுத்துக்கிட்டோம்னா என்ன ஆகும், அந்த குப்பையில் போய் நம்மளும் விழுகிறோம். அது ஒரு குப்பை. இந்த opinions, comments, negative comments pass பண்ணுறது இதெல்லாம் வந்துட்டு ஒரு கார்பேஜ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த கார்பேஜை வந்துட்டு உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கிட்டு என்ன சேஞ்ச் பண்ணிக்கணுமோ இந்த கார்பேஜ்லேருந்து ஒரு ரீசைக்கிள்டு பாசிட்டிவ் திங்காக சேஞ்ச் பண்ணிக்கணும்னா சேஞ்ச் பண்ணிக்கலாம். இல்லை வேண்டாம் அப்படின்னா நம்ம எடுத்துக்கவே தேவையில்லை. நம்ம அது வந்து யோசிக்கணும், இது இவங்க சொல்கிறாங்க கரெக்ட், எடுத்துக்கலாமா வேண்டாமா, நம்ம கிட்ட தான் இருக்குது. நான் முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தேன்னா ஒரு நைன்த்து டென்த்து ஸ்டாண்டர்டில் when I was your age, யார் என்ன சொன்னாலும் ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு என்ன இப்படி சொல்லிட்டாங்க அழுவேன், உட்காந்து நாலு நாள் அழுவேன், என்ன இப்படி சொல்லிட்டாங்க. Because அந்த ஏஜ் வந்து நம்மளுக்கு அப்படி தான் இருக்கும். என்ன யார் என்ன சொன்னாலும் நம்ம அது பர்சனலாக எடுத்துக்கிட்டு அந்த நம்மளோட மைண்ட் மேலே அது அஃபெக்ட் இருக்கும். ஸோ அந்த பர்சனலாக நம்ம எடுத்துக்கவே கூடாது. நம்மளுக்கு என்ன வேணுமோ அது மட்டும்தான் நம்ம எடுத்துக்கணும். பிடிக்கலையா சரி நம்மளுக்கெலாம் இல்லை, இது வேறு யாருக்கோ சொல்கிறாங்க, நம்ம மைண்ட் வந்து டேமேஜ் ஆகுது தேவையில்லாமல் யோசிச்சு யோசிச்சு. எப்போ பர்சனலாக எடுக்கிறோமோ நம்ம ஓவர் திங்கிங் பண்ணுவோம். ஓவர் திங்கிங் பண்ணும்போது தான் நம்மளோட மென்டல் ஹெல்த் வந்து அஃபெக்ட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ எப்போவுமே எதுவுமே பர்சனலாக எடுத்துக்காதீங்க. உங்களுக்கு தேவைன்னா எடுத்துக்கோங்க, இல்லைன்னா அந்த ஒரு பவுண்ட்ரி க்ரியேட் பண்ணிக்கோங்க. இது எனக்கு தேவை, உள்ளே வர விடுங்க.
தேவையில்லையா கேட்டுட்டான் அப்படியே போடா வெளியே அப்படின்னு அமுச்சு விட்டுறணும். எடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் ஃபீல் பண்ணிக்கிட்டு ரொம்ப டூ மச் நான்சென்ஸில் லைஃப்பில் ஆல்ரெடி லைஃபே வந்துட்டு அப் அண்ட் டவுனாக தான் போகும். அதில் வந்துட்டு இங்கே வந்து ஒரு குப்பை, அங்கேருந்து ஒரு குப்பை எடுத்து லைஃப்பில் போட்டு நம்மளே குப்பையாகிறது தான் உண்டு. ஸோ எதுவுமே பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இதே மாதிரி ஒப்பீனியன்ஸ் இந்த மாதிரி கிரிட்டிசிசம்ஸ் எல்லாம் வரும்போது நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, இதே மாதிரி நம்ம சொல்லுவோம்ல நிறைய பேருக்கு ஒப்பீனியன்ஸ் கிரிட்டிசிசம்ஸ் நம்ம கொடுப்போம். இந்த ஒப்பீனியன் கிரிட்டிசிசம்னால அவனுக்கு யூஸ் இருக்கா இல்லையான்னு கூட நம்ம பார்க்கணும். எப்படி நம்மளுக்கு வர்றது யூஸ் இல்லையா இருக்குன்னு நம்ம பார்க்குறோமோ, நம்ம கொடுக்குறது யூஸ் இருக்கா இல்லையான்னு நம்ம பார்க்கணும். இப்போ நான் உனக்கு கொடுக்குறேன், சும்மா ஏதோ ஒரு ஒப்பீனியன் கொடுக்கணுமே கொடுத்தா எப்படி இருக்கும், எரியும்ல, என்னடா இவங்க சும்மா கொடுக்குறாங்க அப்படின்னு. அப்படி இல்லாமல் நான் பாசிட்டிவாக கொடுத்தா ஓகே இவங்க நம்ம நல்லதுக்கு சொல்கிறாங்க. ஸோ நீ எப்படி யோசிக்கிறியோ அதே மாதிரி நான் யோசிக்கணும். நான் இவங்களுக்கு கொடுத்தா அந்த கிரிட்டிசிசம் கமெண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்குமா இல்லையா, அவங்களோட பர்சனல் க்ரோத்துக்கு ஹெல்ப் ஆகுமா இல்லையா, அதே மாதிரி நம்மளோட பர்சனல் க்ரோத்துக்கு ஹெல்ப் ஆகுமா இல்லையா அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கணும். ஸோ ஃபர்ஸ்ட் டூ அக்ரிமெண்ட்ஸ் என்ன? First one, always
Don't don't be incap- impeccable.
always be impeccable with your words. ஓகேவா? ஸோ நம்ம வேர்ட்ஸ் வந்துட்டு ரொம்ப பாசிட்டிவாக ரொம்ப ஹெல்த்தியாக எதுக்கு தேவையோ அதுக்கு யூஸ் பண்ணும். இன்னொன்று அதில் I want to add, இப்போ தான் எனக்கு ஞாபகம் வருது, அதில் என்னென்ன be impeccable with your words. யாருக்கெல்லாம் ஹிட்லர் பண்ண அந்த ஜெனோசைடு தெரியும்? நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஹிட்லர் யார் தெரியுமா? Adolf Hitler
The Germany um
ah ruler அந்த காலத்து டைமில். ஸோ அவர் வந்து நல்லவரா கெட்டவரா?
good person.
Good person. No. யாருக்கு தெரியும்? நிறைய பேருக்கு தெரியும். இது இம்பெக்கபிள் வித் your வேர்ட்ஸ்னால் எப்படியாங்க சைலண்டாக இருப்பீங்க நீங்கள்லாம்?
அந்த மாதிரி லேபிள் பண்ணணுமா? குட்டு பேடுன்ட்டு.
யா. ஸோ ஏன் அப்படின்னு சொல்கிறேன்னா, அவர் கொடுத்த ஒரு நெகட்டிவ் டாக் அந்த சிட்டியோட பீப்புளுக்கு அவர் கொடுத்தாரு அந்த நெகட்டிவ் டாக். அந்த நெகட்டிவ் டாக்னால தான் அந்த வேர்ல்டு வாராக இருக்கட்டும், அந்த ஜெனோசைடாக இருக்கட்டும், அது க்ரியேட் ஆச்சு. ஸோ அவ்வளோ வேர்ட்ஸ் இருக்குது நம்ம பா அவ்வளோ பவர் இருக்குது நம்ம வேர்ட்ஸ்க்கு. ஸோ அவர் வந்துட்டு பாசிட்டிவாக சரி என்னோட கண்ட்ரி வந்து என்ன பண்ணாலும் பண்ணட்டும், நம்ம பீஸோடு போகலாம் அப்படின்னு விட்டுருந்தா அந்த வேர்ல்டு வார் இல்லைன்னா அந்த ஜெனோசைடு உருவாயிருக்காது. அவர் என்ன பண்ணார், இந்த நெகட்டிவ் வேர்ட்ஸை வந்துட்டு மேனிப்புலேட் பண்ணி மக்களை அந்த ஜெனோசைட் அண்ட் வார் வந்து க்ரியேட் பண்ணார். அண்ட் லாஸ்ட்டில் என்னாச்சு, it led him to his suicide. அவர் அப்போ என்ன தெரியாமல் என்ன பண்ணியிருக்காரு, நம்ம கண்ட்ரி சேவ் பண்ணுறதுக்கு நம்மளோட ஸ்ட்ரென்த்தை காட்டுறதுக்கு மக்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வேர்ட்ஸை வச்சு பாய்சன் கொடுக்கலாம் அப்படின்னு பண்ணார். அட் the end நான் சொன்னேன்ல, அந்த பேகேஜ் எல்லாமே எது பண்ணாலும் அந்த பேகேஜ் நமக்குள்ளே தான் விழுகும், பாசிட்டிவாக இருக்கட்டும் நெகட்டிவாக இருக்கட்டும். ஸோ அந்த பேகேஜ் அவருக்குள்ளேயே விழுந்து அவர் மைண்ட் வந்துட்டு ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட் வேல போயிட்டு அவரே சூசைட் பண்ணிக்கிற நிலைமைக்காச்சு. He was such a big ruler அந்த டைமில் ஜெர்மனியில் வந்துட்டு. ஸோ அந்த வேர்ட்ஸ் வந்துட்டு அந்த பவர் வந்துட்டு அவருக்கு ஸ்டார்டிங் தெரியலை. சும்மா சொல்கிறோம் சொல்லிடுவோம், வாரை வந்துட்டு இது பண்ணிடுவோம், அனௌன்ஸ் பண்ணிடுவோம், வார் முடிஞ்சிரும் அப்படின்னு நினச்சிட்டாரு. பட் அந்த பேகேஜ் வந்து அந்த கில்ட் வந்து அவருக்குள்ளே இருந்துச்சு, எப்படி நம்ம ரூல் பண்ணதுனால. So this is the first point. Second, don't take anything personally. இப்போ நம்ம பார்த்தோம், எதுவுமே பர்சனலாக எடுத்துக்க வேண்டாம். உங்களுக்கு எது வேணுமோ அதை எடுத்துக்கோங்க. இப்போ நிறைய பேருக்கு ரிலேட்டிவ்ஸ் இருப்பாங்க, இல்லைன்னா ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பாங்க. என் பையனுக்கு செம்மையாக மார்க் வந்துச்சு, உங்களுக்கு வரலையா இப்படின்னு ஒன்று சொல்லிட்டு போயிடுவாங்க ஈஸியாக. நம்ம அது ரொம்ப பர்சனலாக எடுத்துக்கிட்டு, ஐயையோ நெக்ஸ்ட் டைம் நெக்ஸ்ட் லெவன்த்து ஸ்டாண்டர்டா அதை பாரு எடுத்து காட்டுறேன், அவனுக்கு என்ன ஃபைவ் ஹண்ட்ரட் வந்துச்சா நான் ஃபைவ் not ஒன்னாச்சும் எடுத்து காட்டிடுவேன் பார் அப்படின்னு நம்ம பர்சனலாக எடுத்துக்கிட்டு அப்போதைக்கே எடுத்துப்போம். பர்சனலாக படிக்கும் போது இருக்கும் ஸ்ட்ரெஸ்ஸு ப்ரெஷரு எல்லாமே இருந்து தெரியாமல் எடுத்துக்கிட்டோமோ, ஏன் இப்படி நம்ம ஓகே சேலஞ்ச் பண்ணிக்கிட்டோன்னு. நோ, அது ஏன் நம்ம பர்சனலாக எடுத்துக்கிட்டோம். பர்சனலாக எடுத்துக்கலன்னா அது எஃபெக்டே இருக்காது. நீ ஜென்ரலாக எப்படி படிப்பியோ அப்படி படிச்சுட்டு போவ. கிரேட்ஸ் நல்லா வந்தால் ஃபைன், நல்லா வரலையா it's okay, you can improve, there is always a chance in life to improve. So அதனால எது பர்சனலாக எடுத்துக்கணுமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு விட்டுறணும் நம்ம அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்.